ஈவினிங் போல் கொஞ்ச நேரம் மாடியில் போய் உட்காந்துருக்கலாம் அப்படின்னு போனேன். சரியான பனி. சரி என்னத்தான் உட்கார அப்படின்னு துவைச்சி போட்டு ட்ரெஸ் எல்லாமே எடுத்துகிட்டு, ட்ரெஸ் எல்லாம் நிறையாவே இருந்தது அயன் பண்ணி வைக்கிறதுக்கு. சரி கையோடு எல்லாமே அயன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் என்ன நைட்டுக்கு சமைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னா, ஊர்லேருந்து வரும்போதே நம்ம தோட்டத்தில் காய்ச்ச பூசணிக்காய் கொண்டு வந்திருந்தேன். நிறையா பேர் பேர் பூசணிக்காய் எல்லாம் பரங்கிக்காய் சிஸ்டர் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து அப்போலேருந்து இப்போ வர அது பேர் பூசணிக்காய் தான் நாங்கள் சொல்லுவோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானே சமைக்கிறேன். சரி சும்மா செல்வா இல்லாத டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம், நல்லா இருந்ததுன்னா இதே இதில் செல்வாக்கு செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு ரெடி பண்ணி வச்சுட்டு நம்மளே லைட்டாக ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சம் நான்வெஜ் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு மட்டும் கொஞ்சம் கருவாடு மட்டும் பொரிச்சு சாப்பிட்டாச்சு. உண்மையாகவே சூப்பராக இருந்தது, நல்லா சாப்பிட்டாச்சு. அப்படியே கிச்சனில் கொஞ்சம் வேலை இருந்ததா எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கொஞ்சம் ட்ரெஸ் இருந்தது அதையும் மடித்து வச்சுட்டு தூங்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். செல்வா ஃபோன் பண்ணா, நான் ஒம்பது மணி போல் வீட்டுக்கு வந்துடுவேன் சாப்பிட அப்படின்னு. செல்வா நான் வெளியிலே சாப்பிட்டு வந்துடுவேன்னு சொன்னானா, அதனால் எனக்கு மட்டும் தான் சமைச்சேன். சரி ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு கிச்சனே உருட்டிட்டு கிடக்க வேண்டியது தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.